உங்க பேர்?
அஞ்சனா.
அஞ்சனா, ஓகே. இப்போ ஒரு கேம் விளையாட போறோம். நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குற கொஸ்டினுக்கு நீங்க வந்து தப்பு தப்பா ஆன்சர் பண்ணணும். இன்கேஸ் நீங்க ரைட்டா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து அவுட் ஆயிருவீங்க.
ஓகே.
ஓகேவா?
Okay.
Start பண்ணலாமா?
ஆ.
Your name?
Talk.
என்னடா சொல்ற?
அங்க நல்ல பைக் இருக்கு.
ஆமா, அது நல்ல பைக் தான். மேபி அது உங்களுக்கு பிடிக்குமா அந்த பைக்?
இந்த வழிதான் அண்ணா நகர் போகணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு போகணும்.
நல்ல சர்ச்ல.
சூப்பரா இருக்கு சர்ச். அந்த லைட் கூட சூப்பரா இருக்குல்ல?
கேரளா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல ஃபுட் கிடைக்கும் அங்க.
ஆமாங்க, எனக்கு கேரளா பிடிக்கும். கேரளா ஃபுட்ல அந்த அந்த மண் சோறுனா சூப்பரா இருக்கும்ல.
அந்த மேரேஜ் ஸ்டோர் வந்து I don't know, இந்த மேரேஜ் எல்லாம் எதுக்குன்னு எனக்கே தெரியல.
மேரேஜ்னா என்ன? ஒரு பையன் பொண்ணு பண்ணிக்கிறது தான் மேரேஜ்.
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
அது வந்து அந்த கல்ட் ஃபிட் வந்து நல்ல ஃபிட்னஸ் சென்டர் தான் நினைக்கிறேன் நான் வந்து.
அப்படியா? இல்லைங்க, அது அந்த அளவுக்குலாம் இருக்காது.
இங்க வந்து அண்ணா நகர் போகும்போது அதாவது ஸ்டோர் இருக்கா?
ஆமா, அங்க ஒரு ஸ்டோர் இருக்கு. நீங்க போயிருக்கீங்களா அங்க?
நைஸ் சுடிதார் பை the வே. அங்க நல்ல சுடிதார் இருக்கு.
ஆமா, அந்த சுடிதார் நீங்க போய் அங்க ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
இங்க வந்து மவுண்ட் ரோடு எப்படி போகணும்?
மவுண்ட் ரோடு ஐயோ எனக்கே தெரியாது.
ஆஹா ஆஹா ஆஹா. அந்த ஹை ஸ்டைல் வந்து நல்ல நல்ல அந்த வந்து நல்ல மாடல் இருக்குல்ல?
ஆமா, சூப்பரா இருக்கு. நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த மாடல்?
இது இல்ல, அந்த பஸ்
அந்த பஸ் இப்ப கோயம்பேடு போற பஸ் அது. நீங்க
இந்த பைக் வந்து நல்லா இருக்குல்ல?
யா, சூப்பரா இருக்கு இந்த பைக். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த மெஹந்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப நான் என்ன போட்டு விட சொல்லுவா?
லுக், அந்த ஸ்பெக்ஸ் நல்லா இருக்குல்ல? ஸ்பெக்ஸ் நல்லா.
நல்லா இருக்கு.
Okay, send money பைசா வேணும்.
நீங்க அவுட் ஆயிட்டீங்க. Out, out.
Why?
Out, out.
Mental டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற ப்ரெஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
Okay, thanks.
Okay.
I survived.
நீங்க வந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணிட்டீங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு மைண்ட் மாதிரி.
It's okay.
Okay, out.
Okay. No. Like and comment this video and subscribe to Kalakalappu.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.